அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொ- கொள்ள போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒவ்வொரு மனிதனுக்குமே கண்டிப்பாக வாழ்க்கையில் தேவைப்படும் இந்த விஷயம். அதை ஏன் இது முன்கூட்டியே சொல்லலை அப்படின்னா, இத்தனை காலம் இந்த அதில் பற்றின ஒரு ஆய்வில் ஒரு தெளிவான ஒரு முடிவு, அதனுடைய ஒரு விளக்கம் அல்லது ஒரு ஆய்வினுடைய அல்லது ஆராய்ச்சியினுடைய ஒரு முடிவு அப்படிங்கிறது வரல. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எங்கே நோய் ஆரம்பிக்குது, நோய் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன, நாளடைவில் நம்ம நாட்டில் பார்த்துட்டோம்னா, நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மட்டும்தான் வியாதிகள்லாம் அதிகமாக பரவுது, மற்ற மாநிலங்களெல்லாம் நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள், அப்புறம் அங்கே பயணம் செய்யக்கூடியவங்க, அங்கேருந்து இங்கே பயணம் செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகள், அவங்களுக்கு இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களுக்கு வியாதிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. அப்படிப்பட்ட அந்த வியாதி எதனுடைய அடிப்படையில், எது எதனுடைய குறைபாடுனுடைய ஒரு ஆரம்பத்தில் இருந்து வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு தெளிவாகவே இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. அந்த விஷயத்தை பற்றின ஒரு தெளிவான ஒரு விளக்கு உரை கொடுத்தா தான் மக்கள் அதை மக்களுக்கு சென்றடையும் போது அது கண்டிப்பாக ஒரு தெளிவாக அவங்க புரிஞ்சுக்குவாங்க. தங்களுடைய வாழ்வாதாரத்தை, தங்களுடைய வாழ்க்கை முறையை, தங்கள் வாழ்க்கை பாவனையை அவங்க அதுக்கேற்ற மாதிரி மேம்படுத்திக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ தான் தெளிவாக இருக்குது. அது எதை பற்றினது அப்படிங்கிறத இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய பதினேழாம் பாகம் பா part seventeen health is wealth அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந் வந்துட்டுருக்குறோம். ஆனால் அதுக்கு எல்லாமே வந்து நமக்கு ஒரு மூலதரமாக இருக்க வேண்டியது தெளிவான மனப்பான்மை, உடல் ஆரோக்கியம், ஒரு பதட்டப்படக்கூடாது. உடம்புல ஒரு வாயு தொல்லையாக இருக்கட்டும், அல்லது அஜீரணமாக இருக்கட்டும், அல்லது முதுகு வலி, மூட்டு வலி, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா ஒரு கோபம், முன் கோபம், அப்புறம் முதுகு வலி, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா உக்காந்தே நம்ம வேலை செஞ்சிட்ருக்கும்போது நமக்கு ஏற்படுற அசௌகரியங்கள், அல்லது நம்ம உடல் உழைப்பு நம்ம செய்யும்போது நம்ம உடலில் நம்ம என்ன சொல்கிறதுன்னா ஒரு சாதாரண உடல் உழைப்பு வேலையை தான் நம்ம செஞ்சிட்ருப்போம். ஆனால் அந்த உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். இதுக்கு மூல காரணம் அப்படிங்கிறது உடம்புல நரம்பு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பாகத்தினுடைய உறுப்பினுடைய உறுப்புன்னு நம்ம சொல்லலாம், அல்லது அந்த ஒவ்வொரு உறுப்புகளில் இருந்தும் மூளைக்கு நமக்கு கடத்துக்க தகவல்களை கொண்டு போய் சேர்த்து மூளையிலேருந்து தகவல் எடுத்துக்க வரக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு மீடியா ஊடகம் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த ந நரம்பு அப்படிங்கிறது நியூரான் அப்படிங்கிற செல்களால் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஒவ்வொரு செல்களுமே அதுவும் கோடிக்கணக்கான நரம்புகள், கோ அந்த கோடிக்கணக்கான நம்ப நரம்புகளில் ஒவ்வொரு நரம்புனுடைய அந்த செல்களுக்குமே நல்ல ஒரு ஊட்டச்சத்து போய் சேரணும். அப்படி ஊட்டச்சத்து போய் சேராததுனால தான் என்ன ஆகுதுன்னா, நம்ம ம மனிதர்களுக்கு மனித இனத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்ருக்கு. நீங்கள் இந்த நரம்பு பிரச்சனையை மட்டும் ஒரு மனுஷன் சரி பண்ணி அவன் ஒரு ஒரு நிலைக்கு ஒரு நிதான நிலைக்கு வந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, அவனால் மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆய்வினுடைய தகவல். காரணம் என்னன்னா, இந்த நரம்பு பாதிக்கப்படுறதுக்கான முக்கிய காரணம் அந்த ஊட்டச்சத்து சரியாக சாப்பிடாம எடுத்துக்கொள்ளாமல். ஏன்னா ஊட்டச்சத்து முறையாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அது குறிப்பிட்ட காலம் கால அவகாசம் அதுக்கு தேவைப்படும். கால அவகாசம் தேவைப்பட்டு அந்த ஊட்டச்சத்து கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல சேர்ந்து, அதுவும் ஏற்கனவே சொன்னது தான், நம்ம ஊட்டச்சத்து பொருள் எடுக்கும்போது ஊட்டச்சத்து பொருள் நேர உடனே நம்ம ரத்தத்தில் கலந்து உடல் எல்லா பாகங்களுக்கும் போயிடாது. அந்த ஊட்டச்சத்து பொருட்கள் போயிட்டு என்ன பண்ணுன்னா தேவையில்லாத பொருட்களோடு அதனோட ஒட்டி அதை வெளியேற்றிவிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஒரு செல் பகுப்பாய்வு மூலமாக உடம்புல மறுபடியும் ஒரு ஆரோக்கியமான செல்லு தோன்றும். அந்த ஆரோக்கியமான செல்லு தான் என்ன பண்ணுன்னா உயிரணுக்களில் நீண்ட காலம் வாழக்கூடிய உயிரணுக்களை உற்பத்தி பண்ணும். ஆனால் இந்த என்ன சொல்கிறதுன்னா மேற்கு ஐரோப்பிய அந்த மருத்துவ ஆய்வு கழகங்கள் எண்ணற்றது கிடக்குது. ஆனால் இதை விட்டுருவானுங்க. என்னென்னா நம்ம எதை எதை சாப்பிடக்கூடாது, எதை எதை செய்யக்கூடாதோ அதையே விட்டுருவானுங்க. அதை செய்யணும்னு சொல்லுவானுங்க. அதை செஞ்சுக்கிட்டே நீ வந்து ஆரோக்கியத்துக்கு வந்து உயிரணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கான ஆராய்ச்சி நடத்தணும் நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. அதாவது ஒரு ஆரோக்கியம் வேணும், ஆரோக்கியம் பற்றின ஆராய்ச்சி நீங்கள் எடுத்து பண்ணுறீங்கன்னா எதை தவிர்த்து ஆகணும், எதை த எடுக்கவே கூடாது, எதை சாப்பிடக்கூடாது. இப்போ மது அருந்துறாங்க, கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா மாமிசம் உட்கொள்கிறாங்க, அதே மாதிரி போதை வஸ்துக்களை உட்கொள்கிறாங்க, சிகரெட் குடிக்கிறாங்க, பீடி குடிக்கிறாங்க, அப்புறம் புகையிலை உட்கொள்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறாங்க, இந்த மாதிரி எண்ணற்ற போதை வஸ்துக்களை உட்கொள்கிறாங்க. அந்த அந்த அதை உட்கொண்டுக்கிட்டே உயிரணுக்களும் வந்து நமக்கு உற்பத்தி ஆகணும்னா எப்படி நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும்? ஏன்னா இப்போ பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அவங்களுடைய டிஎன்ஏவுடைய சதவீதத்தையும் நான் என்னோடய தரப்பில் என்னுடைய குழுவில் ஆராய்ந்து பார்த்தாங்க. அதை எப்படி ஆராய்ஞ்சாங்க, அது எப்படி கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தனியாக ஒரு காணொலியில் நான் சொல்கிறேன். Real confidence எப்படி செயல்படுது, எப்படி மக்கள்கிட்டேருந்து தகவல் பெறுது, அது எப்படி எனக்கு வருது, நான் எப்படி அதை ப பகுத்து பார்க்குறேன், இன்னொன்று சமூகத்தில் நான் நடைமுறையில் நடக்கக்கூடிய விஷயங்களோட எப்படி நான் அதை போராடி இந்த ஒரு தீர்வு எடுக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் தனியாகவே ஒரு காணொலியில் கொடுக்குறேன். ஏன்னா அந்த மாதிரி பார்க்கும்போது மாணவர் குழந்தைகளாக பிறந்து வ வளர்ந்து வாழக்கூடிய மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தாய் தந்தையர்கிட்டேருந்து தான் உடலை பெறுறாங்க. இன்றைக்கி நான் ஏற்கனவே ஒரு தட்டச்சு மூலமாக முகநூலில் பதிவிட்டிருக்கிறேன். இது கண்டிப்பாக மா இந்திய அரசாங்கத்துக்கு, மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கு தெளிவாகவே நல்லாவே தெரியும். என்னன்னா இன்றைக்கி கருத்தரிப்பு மையங்களில் ரொம்பவே க கொடுமையான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஒரு பிறக்கக்கூடிய குழந்தைகளினுடைய ஒரு ஆரோக்கியம் மோசமான நிலமையில போயிட்டு இருக்குது. இதை மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கங்கள் தடுக்கலைன்னா நாளைக்கு வன்மையாக நான் அதை வந்து கண்டிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி இதை முடிச்சுக்கிறேன். அடுத்தது அந்த பகுதிக்குள்ளார வரேன், சரியாக சொல்ல வேண்டிய தலைப்புக்குள்ளே வரேன் நான். இந்த நரம்பு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்துட்டோம்னா, நம்ம பிறப்பில் என்ன மாதிரியான ஒரு கடத்தும் தன்மையில் இருக்குது, நம்ம நம்மளுடைய உடல் எந்த எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒரு சுறுசுறுப்பாக நல்லா துரு துருன்னு வேலை செய்கிற மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே எப்படின்னா இந்த நரம்பு நரம்புனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த நரம்பு சரியாக ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சிந்திக்கிறதா இருக்கட்டும், செயல்படுறதா இருக்கட்டும், நல்லா வேலை செய்கிறதா இருக்கட்டும், அதில் குறைபாடு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ஏன்னா இதில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசாங்க பரசு அரசு பணியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே பொருந்தும். முன்பெல்லாம் நான் ஐம்பத்தெட்டுங்கிறது ஓய்வு பெற வேண்டிய வயசுன்னு சொன்னது அந்த அந்த தகவலை அந்த ஒரு வயசு குறிப்பிட்ட வயசுன்னு நிர்ணயம் பண்ண காலத்தில் அந்த உடல் ஆரோக்கியம் அவ்வளவு தாங்குச்சு. ஏன்னா அறு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு வரைக்கும் நல்லா ஒரு தெளிவாக நர நரம்பு சக்தியோட நரம்புனுடைய ஊ நரம்பு ஊட்டச்சத்தை பெற்று அவங்க அவங்களுடைய தாய் தந்தையர் அந்த கொ குழந்தைக்கு, அதாவது வேலை பார்த்த அந்த குழந்தைன்னு சொல்லலாம், மனிதர்னு சொல்லலாம், அவங்களுக்கு ஆரோக்கியமான உடலை கொடுத்தாங்க. அதுக்கு ஆரோக்கியமான உடத்தில் உடலை கொடுத்ததுக்கான காரணம் அவங்க இயற்கையில் இருக்கக்கூடிய உணவை வந்து உட்கொண்டாங்க. அப்போல்லாம் கட்டடங்கள் அதிகமாக இல்லை. அந்த என்ன சொல்கிறது, செங்கல், அப்புறம் ஆற்று மண் அல்லது கடல் மண், முறுக்கு கம்பி, அப்புறம் டைல்ஸு, மார்பிள்ஸு, கிரானைட்டு, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, எல்லாம் வீட்டோடைய உச்சியில் தொட்டி, இந்த மாதிரிலாம் வச்சு யாரும் கட்டலை. நல்லா வெயிலில் அலைஞ்சாங்க, மழையில் நனைஞ்சாங்க, குளிரில் குளிர்லாம் வந்து நல்லா சுவாசித்து அனுபவித்து வாழ்ந்தாங்க. அதனால் அந்த உடல் என்னாச்சுன்னா அந்த சூழ்நிலைக்கு நம்ம எதை சாப்பிட்டா நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து நல்லா நல்லதை சாப்பிட்டுச்சு. இன்னொன்று நம்ம என்ன சொல்லலாம்னா கோயில் பிரசாதங்கள் நிறைய சாப்பிட்டோம். கோயில் பிரசாதம் அப்படிங்கிறது ஒரு உன்னதமானது. அதனுடைய ஊட்டச்ச உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே கொடுக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, இதுவே அரசியல் பண்ணுறங்கிற பேரில் வேறு எதேதோ மாற்றிட்டாங்க. ஏதேதோ மாற்றிட்டு கோயிலுக்கு போகக்கூடாது, கிறிஸ்துவ மதத்துக்கு போகணும், இஸ்லாம் மதத்துக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி இப்போ தற்போதைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினே என்ன பண்ணுறாருன்னா வெக்கமில்லாமல் இதுலேயும் இயேசு திருச்சபையிலையும் இதுலேயும் த தர்காலையும், அதாவது மசூதின்னு சொல்கிற தர்காலையும் போய் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னா அங்கே ச பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஆரோக்கியத்துலேருந்து அவங்கள விலக்கி கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? நீங்கள் எந்த மதத்துக்கானாலும் மாறலாம். ஏன்னா அதுக்கு ஓ அவங்கவுங்க ம மக்களினுடைய சு சுதந்திரம், அவங்க சுயமாக யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த மதத்துக்கு மாறினாலும் உங்களுக்கு தீர்வு ஒரு என்ன சொல்கிறதுனா மேம்பாட்டு வளர்ச்சிக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இப்போ காய்ச்சல் வந்துருச்சுன்னா நீங்கள் அரசு மருத்துவமனையில் ஏன்னா இஸ்லாம் மதத்தில் இருக்கிற மாதிரி மாட்டுக்கறியை கொண்டாந்து சாப்பிட்டா அந்த காய்ச்சல் சரியாக போகுதுன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்ருக்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. அதாவது அதே மாதிரி இந்து மதத்தில் நைவேத்தியம் பண்ண பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுத்துட்ருக்காங்க, அதுவும் கிடையாது. அதே மாதிரி இயேசு திருச்சபையில் இயேசு திருச்சபை கிறிஸ்துவ மதத்தில் இப்போ தான் கொஞ்சம் இந்து மதத்தை பார்த்து திருந்திருக்கிறாங்க. அந்த பொங்கல் அப்படிங்கிற ப சமீபமாக க கடந்து வந்த அந்த பண்டிகையின் போது உணவு வந்து விநியோகம் பண்ணியிருக்காங்க. நான் கண்டிப்பாக பாராட்டுற விஷயம். அது என்னுடைய தாயாரும் பார்த்து எனக்கு சொன்னாங்க, நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். ஆனால் அந்த மாதிரி எல்லா மதத்துலேயும் வரணும். எல்லா மதத்துலேயும் மக்கள் நல்ல ஒரு நரம்பு ப நரம்பு ஆரோக்கியத்தோடு அவங்க உயிர் வாழ்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். அதே மாதிரி அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, அந்த உணவு பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி நாம் எப்படி இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, அப்புறம் நரம்பில் வந்து உணர்வு கடத்தும் பண்புகளில் ஏற்படுற குறைபாடு, இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுற மாதிரி சரி செய்கிற மாதிரியான மருந்துகளை நாம் இன்னும் பு புதுசாக கண்டுபிடிக்கலாம். அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய மருந்துகளை எந்தெந்த மாதிரியான அளவில் மக்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ப பள்ளிக்கூடங்களில் ப படிக்க படிக்கின்ற ஒரு குழந்தையில இருந்து நம்ம நான் இன்றைக்கி இப்போ இன்றைக்கின்னே சொல்லலாம், இனிமேல் இறக்க போகிற மனிதர்கள் வரைக்கும் நரம்பு பிரச்சனை பயங்கரமாக இருக்குது. நான் இதை கண்கூட பார்த்துட்டேன். காரணம் காரணம் என்னென்னு பார்த்துட்டோம்னா, என்றைக்காவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மது அருந்திடுறாங்க. மது மது அருந்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பிட்றாங்களோ இல்லை சாப்பிடாம தூங்குறாங்களோ அந்த மாதிரி உடலினுடைய பிரச்சனையை அவங்க நாளுக்கு நாள் அதிகப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. இது இதில் என்னென்னா இந்த ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு நடக்கக்கூடிய விஷயமானது யாருக்கு அந்த திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்துது அப்படின்னா, இந்த மருந்து ம உடலை கெடுத்துக்கிட்டவங்க மது, மாமிசம், போதை வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை அதிகமாக உட்கொண்டு, அளவுக்கு அதிகமாக உட்கொண்டு உடலை கெ கெடுத்துக்கிட்டு நரம்பையும் கெடுத்துக்கிட்டு நரம்போடைய பிரச்சனைகளுக்கும் உட்பட்டு முன்கோபம், அப்புறம் நரம்பு தளர்ச்சி, இந்த இப்போ ச இப்போ படிப்படியாக அதிகமாகிட்டு வருதுங்களே, அது என்னென்னா பக்கவாதம், இன்னொன்று கா காக்கா வலிப்பு, அப்புறம் வேறு என்ன சொ வேறு என்ன சொல்கிறதுன்னா ஒரு சுயநினைவு இல்லாமல் போகிறது. இந்த மாதிரி பைய பலதரப்பட்ட ஒரு பிரச்சனைகள் என்ன ஆகுதுன்னா அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதை அதிகரிச்சுக்கிட்டே வர்றதுனால என்ன ஆகுன்னா அவங்களுக்கு தான் திருமணம் ஏற்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை பெரும்பான்மையாக ஏற்படுத்தி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் மா ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இந்த திமுக ஆட்சி சாராய ஆலைகளை திறக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி அழிச்சிட்டாங்க, சிதைச்சிட்டாங்க. அவங்க மக்கள் இயற்கையாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஒரு விஷயம், ஒரு பாராட்டுற மாதிரியான விஷயம், ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் அந்த நரம்பு அப்படியே கிளர்ச்சியாகி அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஆகா இவங்க சொல்கிறது வந்து உண்மை, இவங்க சொல்கிற மாதிரி நம்ம போய் மது வந்து அருந்தணும், கள்ளச்சாராயம் நிறைய குடிக்கணும் அப்படின்னு தான் வந்து ஓடுறாங்களே ஒழிய, இன்னொன்று அந்த அந்த மாதிரி உடலை கெடுத்துக்கக்கூடிய விஷயங்களை பழகுனவங்க அடுத்தடுத்த ஆளுகளுக்கு வந்து கெடுத்து விட்டுறாங்க. அப்படி கெடுத்து விட்டாலும் நம்மளால் அதை சமூகத்தை கண்டிப்பாக நம்ம மறுபடியும் நிமிர்த்த முடியும், பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும். அது என்னன்னா, இந்த பள்ளிகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு கல்லூரிகளாக இருக்கட்டும், அல்லது வேறு எங்கே வேணாலும் இருக்கட்டும், அங்கே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் அல்லது விரிவுரையாளர்கள், துணை பேராசிரியர்கள், பேராசிரியர்கள், இப்படி எல்லா மக்களுக்குமே நரம்பு பிரச்சனை இன்றைக்கி இருக்குது. நரம்பு பிரச்சனைனால தான் என்ன ஆகுதுன்னா கோபம் வருது, அவசர அவசரமாக தவறான முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி மனசு சம்மந்தமான பிரச்சனைகளையும் இந்த நரம்பு நரம்பு பிரச்சனைகள் மூலமாக தான் வருது. அந்த நரம்பு வந்து நாம் ஒரு வலுப்படுத்தணும், நல்லா ஆரோக்கியமாக படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யாரும் வந்து சிந்திக்கிறது கிடையாது. நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோன்னு நாம் நினச்சிக்கலாம். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம நடந்துக்கிற விதம், இன்னொன்று நம்மளுடைய குழந்தைகள் அல்லது பேர குழந்தைகள், நம்ம வம்சத்தினர், தலைமுறையினர், இவங்கெல்லாம் நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் நமக்கு அந்த என்ன சொல்கிறதுனா உண்மையான ஒரு தெளிவான வெளிப்பாடுங்கிறது இருக்குது. அந்த வெளிப்பாடு இல்லை அப்படிங்கிற விஷயம் எப்படின்னா, நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு என்னென்னா அளவு தாண்டி ஒரு மனிதர்கள்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்கள் கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாதோ, என்னென்ன விஷயங்கள் நோண்டக்கூடாதோ, ஆராயக்கூடாதோ, ஆழமாக போகக்கூடாதோ, அப்படி போக வேண்டியதாக இருக்குது இந்த நர நரம்பு சம்மந்தமான விஷயத்தில். இந்த நரம்பு சம்மந்தமான விஷயத்தில் அதுவும் குறிப்பிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி நம்ம தயாரிச்சிருக்கிற மருந்துகள் அத்தனையுமே பார்த்துட்டோம்னா உடலில் இருக்கக்கூடிய மேலோட்டமான அந்த ரத்தம், சதை, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுனா சீல், இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற பழைய பொருட்களை வெளியில் எடுக்கிறது, வெளியில் இது பண்ணுற மாதிரி இப்போ வருது. இன்னொன்று இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் காய்ச்சல் வந்ததுன்னா காய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு என்னன்னா ஒரு மலமூத்திரம் கழிக்கிறதுல பிரச்சனை வரும், ஒரு தொண்டையில் ஒரு இது வரும், மூக்கில் தண்ணி வரும். இந்த மாதிரியான அறிகுறிகளை வச்சு நம்ம சரியாக பண்ணிடுறோம், அந்த கிருமியை வந்து அழிச்சிட்டு அப்போதைக்கு காப்பாற்றிடுறோம். ஆனால் நிரந்தரமாக இவங்களை வந்து காப்பாற்றணுமே, வருஷம் வருஷம் காய்ச்சல் வராமல் உடம்பு பாதிக்கப்படாமல் அவங்கள காப்பாற்றணுமே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நரம்பு சம்மந்தமான பிரச்ச நரம்பு பிரச்சனையை தான் வந்து நம்ம காப்பாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க மாமிசம் சாப்பிட்டும் எது வேணாலும் பண்ணட்டும், ஆனால் ஒரு மருந்து அப்படிங்கிறது அந்த நரம்பு பிரச்சனை அப்படிங்கிறது நரம்பு நரம்பை நல்லா வலுவாக வைக்கிறதுக்காக ஏதோ ஒரு டானிக்காக இருக்கட்டும், டானிக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு திரவமாக திரவ மருந்தாக இருக்கட்டும், அல்லது டேப்லெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திடமான ஒரு மாத்திரையாக இருக்கட்டும், அல்லது வேறு என்ன சொல்லலான்னா ஒரு நரம்பு பொறுத்த வரைக்கும் நான் இது இப்படி தான் இருக்கும். அது அவங்களுக்கு என்னம்மா ஒரு என்ன சொல்கிறேன், அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அவங்க சாப்பிட்டாங்களா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மருந்து குடி, இந்த மாத்திரையை சாப்பிடுன்னு பண்ணிகிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு மருந்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த மருந்தை சாப்பிட்டா அது உடம்புல பிரச்சனை இருந்ததுன்னா சரி பண்ணும், பிரச்சனை இல்லைனாலும் வந்து எந்த பக்க விளைவும் இல்லாமல் இருக்கும். அப்படிங்கிற மாதிரியான ம மருந்துங்களாம் நம்ம மா இந்திய அரசாங்கம் தான் என்ன பண்ணணும்னா தயார் பண்ணி எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக கொடுத்தா ஆகணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா எதை வச்சு இந்த மருந்தை வந்து கொடுக்கணும் கொடுக்கல அப்படிங்கிறத முடிவு பண்ணணும்னா, ஒருத்தன் அதாவது ஒரு குடிமகன் அவன் அவன் அமைதியாக அவனுக்குன்னு வாய்ப்பு வரும்போது அதை திறமையாக பயன்படுத்திக்கிறானா, இல்லை திற வாய்ப்புகளை தேடி ஓடி அலைஞ்சு மனசை நோகடிச்சிக்கிட்டு ஏதோ அம்மா சொல்கிறாங்க அப்பா சொல்கிறாங்க பொண்டாட்டி சொல்கிறா அப்படிங்கிற இல்லை ஒரு குழந்தைகளை காப்பாற்றணும் அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிற பேரில் வேகமாக ஓடி ஆடி அலைஞ்சு உடலை கெடுத்துக்கிட்டு தான் மனசையும் கெடுத்துக்கிட்டு நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு மற்றவங்களுடைய நிம்மதியும் கஷ்டத்தையும் கெடுக்கிறானா, அல்லது அமைதியாக தன்னுடைய பணியை செஞ்சுட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை அப்படி பொறுமையாக நல்லா ஒரு நூறு சதவீதம் வெளியீடோடு அவன் வந்து அதை பண்ணி முடிக்கிறானா, இப்படியெல்லாம் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இப்போ நரம்பு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க இன்றைக்கி பெரும்பான்மையாக இருக்கிறாங்க நம்ம நாட்டில். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இது பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. இந்த விஷயத்த எனக்கு எடுக்கிறதுக்கு தான் இப்போ ஒரு எட்டு வருஷம் வருடங்கள் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி இவங்க ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய ஆய்வு பணிகள் அப்போ பிரச்சனைகள் நிறையா வரவும் ஆய்வு பணிகள் நான் வந்து தொடங்க ஆரம்பித்தேன். அந்த ஆய்வு பணிகளில் நான் முதல்ல எடுத்த உடனே எது வந்து எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த தோண்ட ஆரம்பித்தேன், ஆய்வு பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அதுவும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த என்ன சொல்கிறதுனா ஹாஸ்பிட்டல்னு சொல்லக்கூடிய மருத்துவமனைகள், அப்புறம் சிறு குறு மருத்துவமனைகள், அப்புறம் மருந்தகங்கள், இது எந்த விஷயத்துக்காக எந்தெந்த விஷயங்களுக்காக அவங்க மரு ம மருந்தகங்களுக்கு வந்து மாத்திரை மருந்துங்களை வாங்கி சாப்பிட்றாங்க, அது எப்படி ஒரு அறியாமையில் செய்கிறாங்க அல்லது தெரிஞ்சு செய்கிறாங்க, இப்படி எல்லா விஷயங்களும் சேகரிக்கிறது தான் எனக்கு இந்த ஒரு எட்டு வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த எட்டு வருடங்களில் இந்த ஒரு விஷயந்தான் வந்து தெளிவானது, இதுதான் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் அப்படிங்கிறத நான் உறுதி பண்ணதுக்கப்புறம் தான் இந்த காணொலியை நான் இன்றைக்கி பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு அடுத்தடுத்த பாகங்களில் வரும்போது இந்த நரம்பு பிரச்சனையை நம்ம இன்னும் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுல இன்னுமே நவீனமாக நான் கொண்டு வருவேன். அதில் நம்ம இயற்கையாக இருக்கக்கூடிய பிரண்டை அப்படிங்கிற ஒரு தாவரம் தான் இதுக்கு இந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் எனக்கு தெரிஞ்சு, கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இது. ஆனால் பல அதாவது பல மருந்துகள் அல்லது தாவரங்களில் நமக்கு தீர்வுகளாக இருக்குது. ஆனால் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு, அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த தன்மை, ஒரு சூழ்நிலை சாதகமான ஒரு அமைப்புங்கிறது என்னை சுற்றி குறைவாக தான் இருக்குது. அதில் இப்போ இந்த விஷயத்தை இந்த பிரண்டை அப்படிங்கிற ஒரு தாவரத்தை நான் கண்டிப்பாக பரிந்துரைப்பேன். அந்த பிரண்டைங்கிற ச ஒரு தாவரத்தை அந்த ஒரு உணவாக நம்ம எடுத்துக்க கொள்ளக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக உலகம் முழுக்கவே கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தோம்னா கண்டிப்பாக அது ச நரம்பை சரி பண்ணும்போது உடலில் இருக்கக்கூடிய நோய்களுக்கான மூல காரணத்தையும் சரி பண்ணும். அதே சமயம் இந்த நரம்பு பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா எல்லாவற்றிற்குமே எல்லாவற்றிற்கும்னா வந்து ஒரு மனுஷன் செய்யக்கூடிய எல்லா பிழைகள் தவறுகள் அதுக்குமே வந்து மூல காரணம் தான். அதாவது நம்ம தடை செய்யப்பட்டிருக்கிற பொருட்களான பிராந்தி விஸ்கின்னு சொல்லக்கூடிய ஒரு மதுல ஆரம்பித்து கள்ளச்சாராயம், பட்டச்சாராயம் அது இதுன்னு சொல்கிற பொருளை தொட்டு இன்னொன்று கஞ்சா அது இதுன்னு நம்ம ஏகப்பட்ட போதை வஸ்துகள் நம்ம உட்கொள்கிறதுனால என்ன ஆகும்னா, அப்போ அந்த நரம்பை தூண்டுறதுக்காக தான் அந்த பொருட்களை வந்து பயன்படுத்துகிற மாதிரி நமக்கு இயற்கையில் இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு இறக்குற ஒரு தருவாயில் இருக்கிறாரு, அவர் இறக்க போகிறாரு, அவர் உயிர் கொஞ்சம் துடிச்சிட்டு இருக்குது, அவரை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த போதை வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய பொருட்களை நம்ம கொடுத்து அந்த நரம்புகளை தூண்ட வச்சு நம்ம மறுபடியும் அவங்கள காப்பாற்றலாம். அந் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கட்டமைப்புக்கு தான் நம்ம இயற்கை நமக்கு இந்த மாதிரியான போதை வஸ்துக்களை நம்ம கொடுக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அளவுக்கு அதிகமாக அதை உட்கொண்டு உட்கொண்டு இறுதியில் அவங்க உடலையே சுத்தமாக நாசம் பண்ணிடுறாங்க. இப்போ ஒரு கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, திரும்ப திரும்ப நரம்புகளை தூண்டுறதுக்காக அதே போதை வஸ்துக்களை உட்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதில் அந்த மாதிரியான போதை வஸ்துக்களில் வரக்கூடியது தான் இந்த தேநீர், குழம்பி நீர், டீ, காஃபி. அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா இந்த பேக்கரி அடுமனை கடைகளில் நம்ம தயாரிக்கக்கூடிய பொருட்கள், அந்த ஜாம் பன்னு, க்ரீம் பன்னு, இந்த மாதிரியான பொருட்கள். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறதுனா, நம்ம அதாவது ஒரு பீடி சிகரெட்டு அது நல்லா குடித்தா நல்லா மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யுது அப்படிம்பாங்க. நீ உடலில் என்ன ஆரோக்கியத்தை வச்சுருக்கிற, ஆரோக்கியத்தினுடைய சதவீதம் எந்த அளவில் இருக்குது, அந்த நீ வந்து வெளி கா அதை எடுத்து பார்த்தா நீ ஏன் சிகரெ சிகரெட்டு பீடி குடிக்கிற அப்படிங்கிற விஷயமே தெரிஞ்சிடும். இன்னொன்று, நம்ம போதை வஸ்துக்களை உட்கொள்ள நம்மளை தூண்டுறதே ஒரு மூல காரணமே எதுன்னு பார்த்துட்டோம்னா இந்த பூண்டு வெங்காயம் தான். பூண்டு வெங்காயத்தை பற்றி நான் வந்து தெளிவாக அதில் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் இதில் நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை நான் கொடுத்தேன்னா வந்து அதையும் கொடுக்குறேன். நீங்கள் எல்லா காணொலியும் பாருங்கள். எல்லா காணொலியும் பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவம் சம்மந்தம் அல்லது ஆரோக்கியம் சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் அதை பற்றின ஒரு தெளிவே இல்லை அப்படின்னா எத்தனை காணொலிகள் நான் பதிவிட்டாலும் அது என்ன சொல்கிறதுனா பத்தாது, போதாது. அதனால் இந்த நரம்பு பிரச்சனை அப்படிங்கிறத நாம் ஒரு குழந்தையிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு தட என்ன பண்ணணும்னா அதை நிவர்த்தி செய்யணும். அந்த நரம்பு பிரச்சனை அப்படிங்கிறது குழந்தையிலேருந்து வளராங்களா, குழந்தைங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்களா, பள்ளிக்கூடத்தில் அவங்க படிக்கிறாங்களா, நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்தோட நல்லா இந்த உணவுப் பொருட்கள், நான் பிரண்டைன்னு ஒரு தாவரத்தை சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிரண்டைங்கிற தாவரத்தை நல்லா சமைச்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா சாப்பிட்றாங்களா. அதே சமயம் இப்போ சமீபமாக ஸ்டாலின் அவர்கள் அதாவது ஒன்று ரெண்டு பள்ளிக்கூடத்தில் தான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மில்க் ஷேக் அப்படிங்கிறத கொடுக்குற மாதிரி. ஆனால் எல்லா இதுலேயும் பள்ளிக்கூடங்களையும் அரசு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடங்களையும் கொண்டு வரணும். அதில் கொண்டு வரும்போது என்ன பண்ணணும்னா அதை நல்லா குடிக்கிறாங்களா, நல்லா சாப்பிட்றாங்களா, நல்லா அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுதா அப்படின்னு சொல்லி அவங்கள கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். நான் முன்ன சொல்லியிருந்திருப்பேன், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பால் அல்லது பால் உற்பத்தி பொருள், பிஸ்கட் அப்படிங்கிற மாதிரியான இப்போ பொருட்களை தவிர்த்துட்டு இந்த இந்த மாதிரியான ஊட்டச்சத்து, பால் மாதிரியான ஊட்டச்சத்து பொருட்களை கொடுத்துட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு உடம்பு நல்லாகும் அப்படின்ட்டு. ஏற்கனவே எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா சத்துணவு அப்படிங்கிற பேரில் இந்த பருப்பு சாம்பார், துவரம் பருப்பு சாம்பாரை வந்து ஒவ்வொரு படிக்கிற மாணவர்கள் அதை உட்கொள்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி வச்சுருக்கிறாரு. அது இன்னும் எப்படி மே மேம்படுத்தணும்னா அது கூட இந்த பிரண்டை அப்படிங்கிற ஒரு தாவரமே கொடுக்கணும். அதே சமயம் இப்போ அந்த பால் அப்படிங்கிற மில்க் ஷேக் அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுத்துட்டு வராங்களா, அதுக்கு நல்ல ஒரு விஷயம், அதையும் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக இது மாணவர்கள் மத்தியில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இன்னொன்று என்ன பண்ணணும்னா இந்த ம மருந்து மருந்துன்னு நம்ம சொல்லக்கூடிய மெடிசின்ஸு அந்த பொருளையும் என்ன பண்ணணும், அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். முட்டை வந்து முட்டை என்னை பொறுத்த வரைக்கும் தவிர்க்கணும். ஆனால் அது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லது அப்படின்னு அரசு அரசாங்கத்தினுடைய ஆராய்ச்சி துறை கூ கூறுது. அப்போ அது எப்படி அது உடல் ஆரோக்கியத்தை போக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் அப்படின்னா அதை கொடுங்க. இல்லைன்னா வே அதை தவிர்த்துட்டு வே வேறு ஏதாவது உணவுப் பொருளை உட்கொள்ள கொடுங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்ம மாணவர்களை ஒரு குழந்த பருவத்தில் இருந்து நம்ம அவங்களுடைய பாதிப்பை நம்ம தடுத்துடலாம். ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள், அதாவது ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ஆண் குழந்தைகள் அல்லது ஆண்கள் அவங்களுக்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் வரைக்கும் நம்ம கண்காணிக்க வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக இருபத்தெட்டு இருபத்தெட்டு வருடங்கள் மன்னிக்கணும், இருபத்தெட்டு வருடங்கள் நம்ம அவங்களுடைய ஆரோக்கியத்தை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்தது பெண் குழந்தைகள் அல்லது பெண்கள் அப்படிங்கிறவங்களுக்கு இருபத்தி நான்கு வயது வரைக்கும் அவங்களுடைய ஆரோக்கியத்தை நம்ம கண்காணிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நம்ம தெளிவாக அந்த நரம்பு அப்படிங்கிற ஒரு ஊடகத்தினுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊடக ஊடக உறுப்பு, இது ஊடக உறுப்பு. அந்த ஊடக உறுப்பை எந்த அளவுக்கு நம்ம அதனுடைய ஆரோக்கியத்தன்மையை ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கண்காணிச்சுட்டு வரமோ, அந்த ஒரு பெண்களுக்கு இருபத்தி நாலு, ஆண்களுக்கு இருபத்தெட்டு வயதுக்கு பிறகு அந்த உடலில் எந்த பாதிப்பும் இருக்காது. அவங்களுடைய உடல் என்ன பண்ணுன்னா தவறான பொருட்களை எடுப்பதில் இருந்து ஒரு விழிப்புணர்வு அடைஞ்சு அதுவே தன்னை தானே வந்து பாதுகாத்து கொள்ளும் அப்படிங்கிறது தான் நான் இந்த காணொலியில் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்க ஆராய்ச்சியினுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா வெளியீடு. இந்த ஏன் வந்து நான் வந்து காணொலி மூலமாக ஒரு இலவசமாக கொடுக்குறேன், ஏன் இதை வந்து நான் ஒரு பிஸ்னஸாக ப பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நான் நிறையா கேட்குறாங்க. எனக்கு பதினேழாவது ப பகுதி வந்துருச்சு. ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா, இதை பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு எவனுக்கும் எடுத்து செய்ய தெரில, எந்த ஒரு மருத்துவருக்கும் இது புரியலை நான் சொல்கிறது. ஆனால் அரசாங்கத்துக்கு ஆராய்ச்சி துறையே தன்னுடைய ம மருத்துவ ஆராய்ச்சி துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிற அரசாங்கத்துக்கு இது தெள்ள தெளிவாக நல்லா புரியுது. அப்போ அதுவும் குறிப்பாக தற்சமயம் பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களுடைய தலைமையில் இந்த விஷயம் எப்படின்னா வந்து நல்லா ஒரு நல்ல நூறு சதவீதத்தோட நடைமுறை அமலாக்கம் வரைக்கும் சென்றடையுது. அதனால தான் இது என்னால் ஒரு வியாபாரமாகவோ இல்லை மற்ற ஒரு மருத்துவர்களை வச்சு என்னால் ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி ம கூடத்தை இது பண்ணி நிறுவி எதுவும் பண்ண முடியல. அதனால் அது அதுவும் இல்லாமல் தீர்வு அப்படிங்கிறது பெரும்பாலும் யாரையும் என்ன சொல்கிறதுனா வியாபாரமாக கொண்டு போனோம்னா பல இடங்கள்ல உலகம் முழுக்கவே நான் சொல்கிறேன், பல இடங்கள்ல தோல்வி தான் அடையுது. வியாபார நோக்கத்தோடு போனோம்னா எந்த ஒரு நல்ல விஷயமும் எல்லாருக்கும் போய் சென்று அடைகிறதில்ல. சேவை மூலமாக போனோமா, அதாவது சேவைகள் மூலமாக இது கொண்டு சென்றால் மட்டும்தான் எல்லாத்தையும் அடையுது. அதனால் நீங்கள் என்னுடைய இந்த காணொலியை தயவுசெய்து எல்லாருக்கும், எல்லா தமிழ் மக்களுக்கும், உலகம் முழுக்க இருக்கிற இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களாக இருக்கட்டும், அல்லது உலகம் முழுக்க வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களாக இருக்கட்டும், இதை கொண்டு போய் சேருங்க. அவங்களுக்கு பகிர்ந்து இதை பார்க்க சொல்லுங்கள். இது பார்க்குறது மட்டும் இல்லாமல் என்ன இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுன்னா, என்னுடைய இந்த காணொலியை மொழிபெயர்ப்பு நீங்களாவே மொ மொழிபெயர்ப்பு செஞ்சுக்கோங்க. மொழிபெயர்ப்பு செஞ்சு அது என்ன பண்ணுங்கன்னா எல்லா மக்களுக்குமே உலகில் உள்ள எல்லா நாட்டினுடைய அரசாங்கத்துக்குமே இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா சேர்த்தனோம்னா நம்ம என்ன பண்ணோம்னா மக்களுடைய ஆரோக்கியத்தை நம்ம பல மடங்கு நம்ம அதிகப்படுத்தலாம். அதனால் நீங்கள் இதில் கொஞ்சம் சிறப்பு கவனம் எடுக்கணும்னு இந்த மூலம் இந்த காணொலி மூலமாக நான் வந்து அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். அடுத்தபடியாக என்னென்னா, என்னோடய காணொலியை நீங்கள் பா பார்த்தது மட்டும் இல்லாமல் என்னோடய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக ஆயிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுற இப்போ ஒரு ரெண்டு வேலை தான் உங்களுக்கு இருக்கும். அந்த ரெண்டு வேலையும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுடைய கதவை தட்டி உங்களுக்கு தகவலை கொடுக்கும். இல்லை அப்படின்னா ஒரு முறை பார்த்துட்டு அடுத்த முறை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கூட போகலாம். அதனால் இதை தயவு தயவு கூர்ந்து இதில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் ஆகிறதுல ஒரு முனைப்பு காட்டுங்க, ஒரு இது ஆர்வம் காட்டுங்க. கண்டிப்பாக என்னுடைய வா காணொலிகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். தவறானது எதையுமே நான் வந்து எடுத்துகிட்டு வரமாட்டேன். அதே மாதிரி இந்த காணொலியை நீங்கள் யாருக்கா யாருக்காவது பகிரணும், யாருக்கு இது பகிர்ந்தால் நல்ல ஒரு மாற்றங்கள் அல்லது ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பி இதை பார்க்க சொல்லுங்கள். என்னுடைய ஒவ்வொரு காணொலியுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அடுத்த ப பகுதியில் இன்னும் பல விஷயங்களோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.